இந்த சனிப்பெயர்ச்சி இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து சனி பகவான் மிதுன ராசிக்கு எவ்வாறாக பலன் தரப்போறார். மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது நாள் வரலும் ஒன்பதாம் வீட்டில் இருந்தார், இப்போ பத்தாம் வீட்டுக்கு வரப்போறாரு. இப்போ மிதுன ராசிக்கு சுகஸ்தானத்தை நான்காம் வீட்டை பத்தாம் வீட்டிலேருந்து பார்க்கறது சுகமா இல்லையானா சுகம்தான். கோல்சாரத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்றார். தொழிலில் இருக்கக்கூடிய அதிக வந்து சிரத்தையை அதிக முயற்சியை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் வரலாம். தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள் சச்சரவுகள் ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தணும். அதனால நமக்கு ஏதாவது பாதிக்குமா? பாதிக்காது. அவர் எதிரணி பேசுகிற பொழுது நாமளும் கொஞ்சம் சாந்தமடையணும். நாம சாந்தமாக அடுத்தவங்கள்ட்ட பேசணும். இப்படி பேசும்பொழுது அதை மாதிரி சச்சரவுகளை கம்மி பண்ணிக்கலாம் தொழிலில். இது மாதிரி இருந்துங்க ஒன்றும் கஷ்டம் வராது, கவலையே படாதீங்க. சின்ன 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 உராய்வுகள் சச்சரவுகள் ஏற்படும். ஏற்பட்டால் அதனால வீழ்ச்சியாக கிடையாது, காலதாமதம். பொருள்கள்லாம் வந்து நமக்கு ஒரு கை கூடக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய அந்த பொருள்கள் கை கூடாமல் போகலாம், காலதாமதம் ஆகலாம். கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, எந்த விதமான அச்சுறுத்தலுக்கு ஆளாகாதீங்க, நல்லா இருப்பீங்க. நல்ல ஸ்கூல்ஸ் சப்போர்ட்ஸ் இருக்கக்கூடிய எஃபர்ட்ஸ் நல்லா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து மேரேஜ் காலதாமதமாக நடந்தாலும் தப்பில்லை. அதற்கு அடுத்தபடியாக கணவன் மனைவியில் எந்த விதமான உராய்வுகள் வராது, பயப்பட வேண்டாம். வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்தில் முதலாவது பாதத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன? இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலேருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்கே இருப்பார்? ரெண்டே கால் வருடம் இருக்கிறார்.
மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி அங்கே தான் இருக்கார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய, நடைபெறக்கூடிய, நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்போ திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு ச ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நடக நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனி பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதைத்தான் வழக்க இதை தான் நாம் வந்து வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போது இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. அதனால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்க நீங்க ஏத்துங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சாலும் சனி பகவானுக்கு நம்ம வந்து வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என்னுடைய என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து சனி பகவான் மிதுன ராசிக்கு எவ்வாறாக பலன் தரப்போறார். மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதனால் வரலும் ஒன்பதாம் வீட்டில் இருந்தார், இப்போ பத்தாம் வீட்டுக்கு வரப்போறாரு. பத்து என்பது என்ன? தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், இதெல்லாம் பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் அவர் எங்கே பார்க்குறாரு? மிதுன ராசிக்கு நான்காம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னியை பார்க்குறாரு. மிதுன ராசிக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய நியாயமாக தனுஷை பார்க்குறாரு. மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தை பார்க்கிறாரு. கோல்சாரத்தில் பார்வை உண்டாங்கிற ஒரு கேள்வி சர்ஜை உண்டு.
இன்னைக்கு நிறைய ஜோதிடர் சொல்றதுனால அந்த பார்வையை சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு. கிரகச்சாரத்தில் இருக்கிற பார்வை வேறு, கோல்சாரத்தில் இருக்கிற பார்வை வேறு. பார்வைங்கிறது வந்து தப்பு இல்லை, பார்க்குற கண்ணோட்டம் இதை சார்ந்ததுங்கிறது இருக்கு இல்லைங்களா? என்ன பலாபலன்களை கொடுக்க போறாங்கிறது இருக்கு இல்லைங்களா? அங்கே வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது, தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஜனன ஜாலத்தில் ஒரு பா ஒரு பார்வை தோஷத்தை கொடுக்கும், ஒரு பார்வை தோஷத்தை எடுக்கும். ஆனால் கோல்சாரத்தில் பார்வையாகவே இருக்கும், பலாபலங்கள்லாம் தராது. பார்வை அவ்வளவுதான். அப்ப சுகங்களை பார்க்கறது நல்லதா கெடுதலாம். இப்ப மிதுன ராசிக்கு சுகஸ்தானத்தை நான்காம் வீட்டை பத்தாம் வீட்டிலிருந்து பார்க்கறது சுகமா இல்லையானா சுகம்தான். ஆனா பத்துல சனி வரலாமா அப்படிங்கிறது கேள்வி கேட்டா அதை வந்து ஒரு பெரிய தீமையான பலன் சொல்றதும் சொல்லலை, நன்மையான பலனும் சொல்லலை. தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த பலாபலங்கள் மாறுது. ஏன் அப்படின்னா ஜீவனஸ்தானத்தை சனி வந்து உட்கார்றாரு அப்படின்னா உட்காரலாமா? உட்காரலாம், தப்பு இல்லை. யாரு அவர்? உங்களுக்கு என்ன வேணும்? எட்டாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி, அஷ்டமாதிபதி, பாக்யாதிபதி. அவர் பாக்யாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் எங்க வந்து ஜீவனாதிபதியில் உட்கார்றாரு. இப்ப ஜீவனத்தில் உட்காரும்போது மிதுன ராசிக்கு அசௌரியமான கொடுப்பாரா? அசௌரியமான பலன்னா என்ன அப்படின்னா நிஜமா அசௌரியமான பலன் கிடையாது. சரி, உங்களுடைய சப்தமஸ்தானம் ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு, அது கலத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானமாச்சே. அதெல்லாம் ஏழுங்கிறது கலத்திரம் கூட்டு எல்லாம் வந்து எவ்வளவு ஒரு உண்மையோ அந்த அளவுக்கு கிரகச்சாரத்துக்கு வேற, கோல்சாரத்துக்கு வேற. இப்போ கோல்சாரத்தில் அந்த மாதிரி பார்வை விழுது, உடனே மனைவி பாதிச்சிருவாங்க, மனைவிக்கு சௌரியம் குறையாது, கணவன் மனைவிக்குள்ள பிர பிரச்சனைகள் உருவாகும். இதெல்லாம் இதெல்லாம் அன்னெசரியான வேடு கிடையாது, அன்னெசரியான வேடு. கோல்சாரத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்றார். அது காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் வீடு. அந்த பன்னெண்டாம் வீடுங்கிறது மிதுன ராசிக்கு பத்தாம் வீடு. அவர் வந்து உட்கார்றார். உட்கார்றதுனால என்ன ஆகும்? தொழிலில் இருக்கக்கூடிய அதிக வந்து சிரத்தையை, அதிக முயற்சியை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் வரலாம். ஏன்னா பன்னெண்டையும் அவர் பார்க்கிறாரு. தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள், சச்சரவுகள் ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தணும். அதனால நமக்கு ஏதாவது பாதிக்குமா? பாதிக்காது. சச்சரவு ஏற்படுத்துன்னு சொல்றீங்க, உராய்வு ஏற்படுத்துங்கன்னா பாதிக்காதுங்கிறீங்களே சார், இது நியதி. இது நியதி. நியதினா என்ன அப்படின்னா, இதை தான் நான் முதலே சொன்னேன், இது காலத்தின் கட்டாயம். இது காலத்தின் கட்டாயம்னா என்ன? இது இப்படிதான் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க பக்குவப்படுத்திக்கணும். பக்குவம்னா என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கிறாருப்பா, அதனால நம்ம ரெண்டு முறை மூணு முறை போறதுனால தப்பு இல்லை, அவன் அப்படி பேசினதுனால தப்பு இல்லை, நாம இப்படி பேசியிருக்கலாம், நாம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம், இந்த மனோநிலையில நீங்க வரணும். வேற ஒண்ணும் கிடையாது. சிம்பிள் சிம்பிள், புரிஞ்சுங்க.
இவ்வளோதான். அவன் பேசினாலும் அவர் எதிரணி பேசுகிற போது நாமளும் கொஞ்சம் சாந்தமடையணும். நாம் சாந்தமாக அடுத்தவங்கள்ட்ட பேசணும். இப்படி பேசும்பொழுது அதை மாதிரி சச்சரவுகளை கம்மி பண்ணிக்கலாம். தொழிலில் தொழிலில் ஜீவனம்ங்கிறது அதுதானே. ஆகினால தொழில் ஸ்தானத்தில் அது உத்தியோகமாகவும் இருக்கலாம், அல்லது நீங்கள் சொந்த தொழில் போட்டு முதலீடு போட்டு பணம் செய்யக்கூடிய ஒரு தொழிலாகவும் இருக்கலாம். இந்த தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகளை நமக்கு மேற்கொள்ளாத ஒரு பொருள் உங்களுக்கு அது விரயமாக மாறும். அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் அன்னவேட அதை அதை அன்அவைடபுளாக இருக்கணும்னா இந்த மாதிரியான ஒரு மனோநிலைக்கு நீங்கள் வரணும். உங்களை நீங்கள் டியூன் பண்ணிக்கணும். இதுதான் உண்மை. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது எவ்வளோ நாளைக்கு? ரெண்டே கால் வருஷம். ரெண்டே கால் வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் மூணாம் தேதி முடிய. அதற்கப்புறம் என்ன இருக்கும்? ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதுதான் உண்மை. அப்போ இதை மாதிரி நம்ம நம்மளை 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 டியூன் பண்ணிக்கிட்டோம், நம்மளை நம்மளை தயார்படுத்திக்கிட்டோம்னா, நம்ம மனோநிலையை சரிப்படுத்திக்கிட்டோம்னா எந்த கிரகங்களும் உங்களுக்கு நன்மையே பண்ணும். கிரகங்கள் என்ன நினைக்கிறது தெரியுங்களா? நாம் அவனை மாற்றுவதோ அவனை வந்து வழி நடத்துவதோ அவனை வழிகொள்வதோ இதெல்லாம் அவருடைய வேலை, கிரகங்கள் வேலை. இதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் மனோநிலையில் இருக்கீங்களாங்கள உங்களுடைய ஜென்மா, உங்களுக்கு இருக்க பூர்வ ஜென்மா, இக ஜென்மா, இக ஜென்மான்னா இப்போ பூர்வ ஜென்மா, இது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்காங்கிறது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லும். உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லும். அதனால இப்போ ஜோதிடராக நான் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து உங்களுக்கு இதை தான் சொல்லுவேன். இது மாதிரி இருந்துங்க, ஒன்றும் கஷ்டம் வராது, கவலையே படாதீங்க. சின்ன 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 உராய்வுகள் சச்சரவுகள் ஏற்படும். ஏற்பட்டால் அதனால வீழ்ச்சியாக கிடையாது. காலதாமதம், கால இன்னைக்கு தரக்கூடிய அமௌண்ட்டை நாளைக்கு தருவார், நாளைக்கு தர வேண்டியது ரெண்டு நாள் கழிச்சு தருவார், இவ்வளவுதான். இதனால நாம் அடையக்கூடிய பலன்கள் என்ன? காலவிரயம், பணம் கிடைச்சிரும், காலதாமதமாக கிடைக்கும். நீங்க கொடுத்துருவீங்க, காலதாமதமாக கொடுப்பீங்க. அதனால சில வார்த்தைகளை அவர் சொல்லுவார். அந்த வார்த்தைகளை நீங்க பெருசு பண்ணாம எடுத்துக்கணும். நீங்க நாளைக்கு அந்த மாதிரி சொல்லணும். இதுதான் இதை என் குடுக்கல் வாங்கல் சரியா, நான் நான் சொல்ல பணம் பணம் கொடுக்கல் வாங்கல் மட்டும் சொல்ல, பேச்சும் கொடுக்கல் வாங்கல சரியா இருந்துட்டா எல்லாத்தையும் காரியம் நம்ம காலத்தை ஜெயிச்சிடலாமே. ஸோ இதுக்கு தெரிஞ்சுக்க இந்த ஒரு நன்மையான ஒரு உந்துதலை தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடம் வேணும். இதுதான் வழிகாட்டுதல்னு பேர். அட்வைஸ்ன்னு எடுத்துக்காதீங்க, வழிகாட்டுதல்னு எடுத்துங்க, உங்களுக்கு நல்லதாக படும். அட்வைஸ்னால் யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா அட்வைஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய இதாக இருக்கும், அது பெரிய வார்த்தையாக நினச்சிக்கிறாங்க. ஒரு வழிகாட்டுதல் அப்படின்னு பார்த்தீங்களேன், ஒரு வழிகாட்டின்னு ஒன்று இருக்குது, திசையாட்டின்னு இருக்குது, நாள் காட்டின்னு இருக்குது. நாள் நமக்கு தெரியாதா? இன்றைக்கி ஆறுனா நாளைக்கு ஏழு, நாளைக்கு எட்டு, நாளைக்கு ஒம்பது தெரியாதா? என்னாலும் நம்ம வந்து கேலண்டர் கிடைக்கிறோம்ல, ஒரு வழிகாட்டின்னு எடுத்துங்க. ஒரு நாம் ட்ராவல் பண்ணுறோம், ட்ராவல் பண்ணும்போது இங்கேருந்து இந்த ஊர் வந்து ஐம்பது கிலோமீட்டர், இந்த ஊர் நூறு கிலோமீட்டர்னு போட்டிருக்க வழிகாட்டி நமக்கு பார்த்துட்டு போகிறோம், நல்லா தானே இருக்குது. ஸோ இதே மாதிரி ஒரு ஜோதிடர் வழிகாட்டுதல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வழிகாட்டுதலுக்கான வழிகாட்டக்கூடிய அஸ்ட்ராலஜர் ப்ராப்பராக அந்த ஒரு எல்லையை தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. எல்லைங்கிறது என்ன? ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருங்கிற எல்லையை தீர்மானிக்கிறது இல்லைங்களா? அந்த இயற்கை மாதிரி தான் ஜோதிடரும் இயற்கையானவர். அவர் அதற்கு தகுதியுள்ளவராக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளவர். ஆகவே இதே மாதிரி நாம் வந்து ஒரு டியூன் பண்ணிக்கிறது, நம்மளை நம்மளை ப தயார்படுத்திக்கிறதுக்கான ஒரு சூழலை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா காலம் ஜெயிக்கலாம், காலத்தை ஜெயிக்கலாம். காலம் தான் நவகிரகங்கள், காலம் கிரகங்களின் கையில். காலம் வேற எங்கேயும் இல்லை, நவகிரகங்கள் தான் காலம். அப்போ நம்ம என்னென்ன ஜெயிக்கணுங்கிறத விட நவகிரகங்களே அதான் எதிர்பார்க்குது. நம்மளை நம்ம நினச்சிக்கிட்டு நியாயமாக வந்து அவன் வந்து விலகி போகிறான், அவன் அதை பற்றி அந்த சிந்தனையில் இருக்காங்கும் போது அந்த கிரகங்கள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுதுங்கிறதான் தாத்பரியம். தாத்பரியம் அவன் நல்ல சிந்தனையில் இருக்கானே, நம்மளை அவன் எதிர்கொள்றதுக்கு அவனே அந்த சிந்தனையில தான் இருக்கான், என்னப்பா அப்படிங்கிறதான் கிரகங்கள் போகுமா. இதை நீங்கள் அத்வைதத்தில் போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிளியராக தெரியும். எல்லாரும் படிக்க முடியாது. அத்வயம்னா ரெண்டு படிக்க முடியாது. அத்வைதை படிக்கணும். படிக்கும்போது உங்களுக்கு அந்த சிந்தனைகள்லாம் ரொம்ப தெளிவாக கிடைக்கும். அருமையான விஷயம் சார் ஜோதிடம். நமக்கு எங்கே எப்படி நடந்துக்கணும், எங்கே எந்த மாதிரியான ஒரு பிரயாணம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை பயன்படுத்தக்கூடிய அஸ்ட்ராலஜர் பயன்பாட்டுக்குரியவராக இல்லாததுனால, அந்த மாதிரியான ஒரு தெளிவு சிந்தனை இல்லாததுனால உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தையிலையும் தெளிவு இல்லை. அதான் அவங்க தெளிவில்லை சார். இது இப்படித்தான் இருக்கணுன்றதுக்கெல்லாம் கிடையாது சார். மூணுல இருந்தா, நாலுல இருந்தா, அஞ்சுல இருந்தா எங்க சொல்லியிருக்கு? அது ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுபடும், ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுபடும். அது இடம் பொருள் ஏவல், இடம் பொருள் ஏவல். அப்ப அந்த இடத்துக்கு அந்த தேவையான அந்த கிரகங்கள் அந்த பலனை தரும் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு அந்த பிரசன்ஸ் இருக்கும்போது அந்த காலகட்டத்துக்கு தான் ஜோதிடம் சொல்ல சொல்லியிருக்கு. மின்கூட்டி எதையும் சொல்ல சொல்லலை. அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னா ஒருத்தருக்கு நாலுல இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் ராகு நாலு நல்லது பண்ணுவாரா? எல்லாருக்கும் வந்து எட்டுல சனி இருந்தா எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாரா? எட்டுல எங்க இருக்காரு, எந்த ஸ்தான பலம் என்ன, அதோடைய வீட்சியம் என்ன, அதோடைய பலாபலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுங்கிறதெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் பெரிய ஓஷன் சார் இது. கடலிலும் பெருது ஜோதிடம் அப்படின்னு சொல்லலாம். இது விமர்சிக்கிறதுக்கோ அதெல்லாம் அது நிறைய பேர் நிறைய இங்கே அந்த சப்ஜெக்ட் மாறினா கஷ்டமாக படி எனக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டத்துக்குள்ளே நான் அந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கொடுக்கணும். அதனால் மிதுன ராசி என்பர்கள் பொதுவாக பத்தாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் நல்ல நிலையில நல்ல விதமாக இருக்கிறாரு, நல்ல பார்வை பெறுறாரு. உங்களுடைய ஏழாம் இடம் நான்காம் இடம்ங்கிறது கேந்திரஸ்தானத்தை தான் பார்க்கிறாரு. விசேஷமான பார்வை, எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு பார்வை, மூன்றாம் பார்வை மட்டும்தான் பன்னெண்டாம் வீடு, தப்பு இல்லை, பார்க்கலாம். அது வந்து சுக்கிரனுடைய வீடு தான், ரிஷபத்தை தான் பார்க்குறாரு, பார்க்கலாம், தப்பு இல்லை. அந்த ரிஷபத்தை பார்க்கறதுனால இதை மாதிரியான சின்ன சின்ன சச்சரவுகள்லேருந்து நீங்கள் விடுபடணும். அதனால தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன விதமான பொருள்கள்லாம் வந்து நமக்கு ஒரு கை கூடக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய அந்த பொருள்கள் கை கூடாமல் போகலாம், காலதாமதம் ஆகலாம். அந்த எஃபர்ட்ஸை நம்ம அதிகமாக புட்டப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கலாம். அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கோ, அந்த டைம் தான் காலதாமதம்.
ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் இப்போ மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதமாக நடக்கக்கூடியவர்களுக்கு, அவங்களுக்கு நாற்பது வயதை எட்டியவர்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரையில் இருக்கக்கூடிய திசைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சனி திசை நடக்கும். ஏன் இதை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஏழரை சனி அப்படிங்கிறது ஒன்று வரும்பொழுது கோல்சாரத்தில் சனியோட திசாநாதன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். இப்போ திசாநாதன் மற்ற சனி திசை மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு அது இல்லையான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இல்லை. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை நடக்கும்போது கொஞ்சம் சிரமமான பலனை கட தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திசாநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு சனி தசையாக இருந்தால் அந்த சனி பகவானுடைய ஆதிபத்திய பவர் அவருடைய ஜனனஜாதகத்தில் என்னவா இருக்குங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டா இந்த தொழிலில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் கம்மியாகும். சப்போஸ் அங்கே ஆதிபத்திய பவர் நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மிதுன லக்னமாகவே இருந்துட்டாருன்னு வச்சுங்க, மிதுன லக்னமாகவே இருந்து மிதுன ராசியாகவே இருந்து மிருகசீரிட நட்சத்திரமாக இருக்கிற பட்சத்தில் அவர் நாற்பது வயது நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பத்தில் இருக்கக்கூடிய சனி மட்டும் இல்லாமல் சனி தசையும் அவருக்கு சிரமத்தை கொடுக்கறதுனால கொஞ்சம் அவருடைய ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் அசௌரியத்தை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாங்கிறத கேளுங்க, பதில் சொல்கிறேன். புரியுதுங்களா? ஸோ ஸோ மெனி பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய பர்சன்டேஜ் not less ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் மிதுன ராசி பீப்புள்ஸ் மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் இருக்கலாம். எபோவ் ஃபார்ட்டிலிருந்து ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க சனி தசையை ஃபேஸ் பண்ணுவாங்க. சனி தசையை ஃபேஸ் பண்ணும்போது மிதுன லக்னமாகவே இருந்துட்டா கஷ்டம். ஆகினால அவங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் வரும். எல்லா விதமான சச்சரவுகளை, தொழிலில் தேவையில்லாத மானபங்கங்களை, தேவையில்லாத வழக்குகளை, தேவையில்லாத காவல்துறை போக வேண்டிய கட்டாயம்லாம் வரும். அப்படி வரும்பொழுது தொழில் ஸ்தம்பிக்கும். அவங்க என்னை மேற்கொள்ள வேண்டிய என்னை க என்னை தொடர்பு கொண்டால் அதற்கான தீர்வுகளை தருவேன் அப்படிங்கிறதா சொல்லலாம். சனி பகவான் கோயிலுக்கு போங்க, ஒரு தீர்வு போகலாம். சனி பிரீதி பண்ணுங்க, ஒரு தீர்வு. நீலக்கல் போடுங்க, தீர்வு. ஆனால் மிதுனராசி என்பவர்கள் போட முடியுமாங்கிற கேள்வியை ஜனனஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். ஜனனஜாதகத்தைனா மிதுனராசி அப்படின்னாலே உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பச்சை தான் சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ப்ளூ சஃபயர் போடணும் அப்படின்னா ப்ளூ சஃபயர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிறத கோல்சாரத்தில் தெரியாது, ஜனனஜாதகத்தில் தான் தெரியும். அந்த ஜனனஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த கோல்சாரம் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும் இருக்காதுங்கிறத தெளிவுபடுத்தலாம், தீர்க்கமாக சொல்லலாம். அதுதான் உண்மை. அதனால இந்த காலகட்டத்தில் தொழிலில் ஸ்தம்பிக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள் சச்சரவுகளை தவிர்க்கணும். அதற்கான வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது கவனமாக கையாளணும். வாக்குஸ்தானம் என்பது நீங்க கொடுக்குற வாக்கும் சரி, உங்களுக்கு வேறு ஒருத்தர் கொடுக்கக்கூடிய வாக்குகளையும் நிதானமாக கையாளுங்க. எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்த இடையூறும் வராது. கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, எந்த விதமான அச்சுறுத்தலுக்கு ஆளாகாதீங்க.
நல்லா இருப்பீங்க. ப்ரொவைடட் நல்லா இல்லை அப்படிங்கிறவங்க இந்த நட்சத்திரக்காரர்களாக இருப்பீங்க. அந்த நட்சத்திரக்காரர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க. முடிந்தால் நான் அதுக்கு உங்களுக்கு எல்லா விதமான தீர்வுகளையும் தரேன். ஏன்னா உங்க நீங்கள் நீங்கள் விரும்பணும், விரும்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள்ங்கிறது பொது பலன்களாக உங்களுக்கு இதே மாதிரி சின்ன அச்சுறுத்தல் தான் இருக்கும். ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் அதையும் நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் நிறைய இருப்பீங்க. மிதுன ராசிக்காரர்கள் இப்போ உதாரணத்துக்கு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி தான், புனர்பூசம் திருவாதிரை புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஸ் யூஷுவல் இந்த சனி பத்தில் இருக்கிற சனி சின்ன சின்ன உராவிகளை தருவாங்க, பெரிய பாதிப்புகள் இல்லை. சுகஸ்தானத்தில் கவனமாக இருக்க வேண்டியதான ஒழிய பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏழாம் வீடுங்கிறது கலத்திர பாவம், உடனே க கணவன் மனைவிங்கிறத பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டு தொழில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள்லேருந்து மனக்கசப்புகளை நீங்கள் வார்த்தை கொடுத்தாலும் அல்லது வார்த்தையை வாங்கிக்கிட்டாலும் கவனமாக நீ அப்படியே மெலோடியாக கொண்டு போயிட்டீங்கன்னா லைஃப்பில் நல்லாயிடும். இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல சௌக்கியத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது சொல்லிடுறேன். எக்ஸ்பெஷலி இந்த ஒரு நட்சத்திரக்காரர்கள், குறிப்பாக மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் மட்டும் அவருக்கு நடந்துட்டா சனி தசை நடந்துடுச்சுன்னா பிஃபோர் that, இப்போ நம்ம வந்து பிஃபோர் தேர்ட்டினா கண்டிப்பாக சனி தசை நடக்காது. ஆஃப்டர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்னா சனி தசை நடக்காது. இன் மீன்வைல் இதுக்குள்ளே முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே சனி தசை நடந்து முடிஞ்சிடும். ஐம்பது ஐம்பது வயசுல நடந்து முடிஞ்சிடும். அது அவங்களுடைய ஜனன காலத்தில் எவ்வளோ திசாபக்தி வச்சா பேச முடியும். ஆகவே அவங்க மட்டும்தான் கொஞ்சம் கா கான்சியஸாக இருக்கணும், ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன். அதனால் மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த சனி பயிற்சி குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் மீன ராசிக்கு பிரவேசாகக்கூடிய இந்த பத்தாம் வீடு என்பதை பற்றி மட்டுமே இந்த பதிவு நல்லா இருக்கும். பயப்படாதீங்க, எந்த விதமான இடையூறு வேண்டாம். நல்ல ஸ்கூல்ஸ் சப்போர்ட்ஸ் இருக்கக்கூடிய எஃபர்ட்ஸை நல்லா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து மேரேஜ் காலதாமதமாக நடந்தாலும் தப்பில்லை. அதற்கு அடுத்தபடியாக கணவன் மனைவியில் எந்த விதமான உராய்வுகள் வராது, பயப்பட வேண்டாம். செய்ய வேண்டிய நிறைய காரியங்களை நம்ம வந்து நற் ச சத்கா காரியங்கள்னா நற்காரியங்களை செய்ய வேண்டிய கட்டாயங்கள் உங்களுக்கு வரும் வரும் உருவாக்குவீர்கள். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் நல்ல செலவுகளாக உங்களுக்கு அது அமையும் என்று சொல்லி வாய்ப்பு இருக்கிறவங்க அருகாமையில் உள்ள சனி பகவானை ஒரு தரிசனம் சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. முடிந்த அளவு பண்ணுங்க, முடியலன்னா வருத்தப்படாதீங்க. அதை போயிட்டு வாங்க. எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.